SR Productions P Jagadish தயாரிப்பில் வாலி மோகன்தாஸ் எழுதி இயக்கியிருக்கும் திரைப்படம் மெட்ராஸ்காரன். இந்த படத்திற்கு சாம் சிஎஸ் இசையமைத்திருக்காரு. இதுல ஷான் நிகம், நிஹாரிகா கொனிடெல்லா, ஐஸ்வர்யா தத்தா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மெட்ராஸ்காரன் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
மெட்ராஸ்காரன் படம் இது என்னுடைய ஃபஸ்ட்டு படம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் ஜெகதீஷ் சார் ரொம்ப நன்றி சார். அப்புறம் டைரக்டர் வாலி மோகன்தாஸ் அண்ணா, அவர் தான் என்னை நம்பி இந்த படம் கொடுத்தாரு. அவருக்கும் ரொம்ப நன்றிண்ணா. படம் வந்துட்டு Jan 10 Friday release ஆகுது. எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள். நன்றி.
Okay, mainly thanks to my assistants, Mani, Praveen, எல்லாருக்குமே பெரிய thanks. And thank you press and media. Jan 10th release பண்ணுறோம் அண்ட் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Thank you all, thanks.
ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி படம் ஆகிறது இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர் மற்றும் மீடியா நண்பர்கள் உங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் பெரிய வெற்றி பெற முடியாது. அந்த வெற்றியை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கறது நீங்கள் மட்டும்தான். முதல் thanks உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. அதே போல் அடுத்தபடியாக வந்து எஸ்டிஆருக்கு முதல் thanks. ஏன்னா போன டீசர் ஈவெண்ட்டில் நான் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா எங்களோட டீசர் வந்து எஸ்டிஆர் தான் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு. அடுத்தது இன்னைக்கு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணி கொடுத்த விஜய் சேதுபதி சார், அவருக்கும் ஒரு மக்கள் செல்வன் விஜய் சாருக்கும் பெரிய thanks. ஏன்னா அவங்களோட பிஸி ஸ்கெடியூலில் கூட கூப்பிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 minutes எங்கிட்ட பேசினாங்க. நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாங்க, நிறைய விஷயம் சொன்னாங்க சினிமா பற்றி. அடுத்தது thanks யார் பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் முக்கியமாக பெரிய thanks, Thala Ajith மற்றும் விடாமுயற்சி டீமுக்கு. ஏன்னா இன்னைக்கு மெட்ராஸ்காரன் ஜனவரி 10 வரத்துக்கு பெரிய காரணம் விடாமுயற்சி கொஞ்சம் போஸ்ட்பான் ஆன காரணம் தான். ஏன்னா எதிர்பார்க்கல நாங்களும் 11 மாதம் முன்னாடி இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி கண்டிப்பாக எதிர்பார்க்கல. அன்னைக்கு நைட்டு வந்த அப்டேட் மூலியமாக தான் நெக்ஸ்ட் டே மார்னிங் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணோம். அடுத்தது 11 மாதம் முன்னாடி இந்த படத்தை ஆரம்பித்தோம். பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி பூஜையோட பார்க் ஹோட்டலில் ஆரம்பித்தோம். இன்னைக்கு இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த மெட்ராஸ்காரன் படம் வந்து நிறைய பேரோட லைஃப், நிறைய பேரோட கனவு, நிறைய பேரோட லட்சியம். இந்த படம் வெற்றிக்காக நிறைய பேர் இந்த படத்துக்காக காத்துட்ருக்காங்க. அடுத்தது ப்ரொடியூசராக உள்ளே வரும்போது எதுவுமே தெரியாமல் தான் உள்ளே வந்தேன். சினிமா நாலேஜ் எதுவுமே இல்லாமல் தான் உள்ளே வந்தேன். ஆனால் இந்த 11 மாதத்தில் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக அடுத்த படத்தில் போய் இன்னும் கொஞ்சம் நிறைய கற்றுப்பேன்.
சினிமா நிறைய கற்றுக் கொடுக்குது, கண்டிப்பாக இன்னும் கற்றுக் கொடுக்கும். அடுத்தது மெட்ராஸ்காரன் வந்து கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு ஏற்ற ஃபெஸ்டிவல் படமாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு சந்தோஷம் மற்றும் லவ், ஃப்ரெண்ட்ஷிப், ஆக்ஷன், எமோஷன் எல்லாம் கலந்து தான் அந்த மெட்ராஸ்காரன். கண்டிப்பாக மக்கள் வந்து இந்த படத்துக்கு நம்பி உள்ளே வரலாம். எந்த ஒரு ஏமாற்றமும் இந்த மெட்ராஸ்காரன் படம் உங்களுக்கு கொடுக்காது. நிறைய படம் வருது பொங்கலுக்கு, பார்த்தோம் 9லேருந்து 11 படம் கிட்ட வருது. அதில் ஒரு படமாக வந்து மெட்ராஸ்காரனும் வருது. தனுஷ் சாரோட டைலாக் தான், தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ முதல்ல சண்டை செய்யணும். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் இந்த படத்திற்கு ஒரு ப்ரொடியூசராக நான் பண்ணியிருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் பண்ணணும், இன்னும் 3-4 நாட்கள் இருக்குது, கண்டிப்பாக பண்ணுவோம். என் கூட சேர்ந்து என்னோட artist, heroes, heroines, director, technicians எல்லாருமே கூட சப்போர்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து உங்களை ஏமாற்றாது, நம்பி உள்ளே வரலாம். அதுக்கப்புறம் thanks நிறைய பேருக்கு சொல்லணும். ஒவ்வொருத்தராக சொன்னால் விட்டுட்ட பேர் விட்டால் தப்பாயிடும். அதனால் மெட்ராஸ்காரன் டீம் அண்ட் க்ரூ மற்றும் வந்திருக்க நண்பர்கள், அப்புறம் ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
நான் ரொம்ப லக்கியான பர்சன். Because എനിക്ക് മലയാളത്തിൽ കൂടെ இந்த மாதிரி டெபியூ கிடைக்கல பிரதர். Thank you. ரொம்ப மீன் அதோட மெயின் ரீசன் அது சொல்லணும், ஜெகதீஷ் ப்ரோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க எல்லா இவரும் எனக்கு ஷேர் பண்ணுவாங்க, எல்லா இவரும் இங்கே பண்ணுற ப்ரமோஷன் எல்லாமே. Then thank you Vaali for thinking of me for this movie, because there was some what we say ஒரு எலமெண்ட் இருக்குது, அது பிடிச்சி போச்சு இந்த கதையில். அதுதான் எனக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கனெக்ட் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு கனெக்ட் வந்துட்டேன் இந்த ஒரு ஸ்டோரி லைன்ல. அதுதான் கொஞ்சம் யோசிச்சுட்டானேலும் இந்த மூவியில் பண்ணணும்னு ஒரு டிசிஷன் வந்ததே அந்த கதையோட குணம் தான். Camera sir, Prasanna sir, I think I haven't seen a fast cinematographer as him. He's so fast. <laughs> We didn't have rest in between <laughs> because of you. <laughs> Bro, it is amazing. You effortlessly shoot such a wonderful visuals, bro. Very good. Kalai sir.
I think I haven't இவரோட ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இவர் நான் இப்போ ஃபஸ்ட்டு നമ്മൾ ഒരാളെ பார்க்கும்போது ஆ ஹாய் എന്ന് சொல்ல வரும் இல்லையா? அப்போ அங்கே அவரோட ரிப்ளை இப்படி தான் இருக்கும், ஹே மச்சா எப்போ வந்த? ஹே மச்சானா அங்கே ஆசி. He's that friendly, he made that comfort space. But I really have to be angry with this guy because he is torturing me. But off screen he is so good that I forget sometimes to <laughs> be angry at you in scenes. But honestly, it was a great experience. You were completely Durai Singam. I mean, while acting, I'm seeing only Durai Singam, so it was so much comfortable. Niharika ji, thank you. I mean, Kadhal Sadugudu is a, it was a very big surprise, no? So thank you for what to say. Yeah, making me feel comfortable and doing a very awesome performance. And thank you, Saregama team, for giving us that song. That's a one, <laughs> that's a very precious thing for us. Thank you. And Vasant, bro, your teaser cut was also very good. Now trailer cut also, it's amazing. I'm waiting for the movie. Very good. I think he deserves a very, very good applause. I mean, it's so conveying the movie, the whatever that we are trying to portray, you just made a very good glimpse. Hello, Aishwarya. Aishwarya ji. She is so, I haven't ever seen such a genuine innocent person. I mean, while in interviews also, 2 days கேரளத்தில் இருந்தேன், அங்கே ஃபுல்லாக ப்ரமோஷன்ஸ் எல்லாம் இருந்தேன். அவரோட டாக்கிங் ரொம்ப எனக்கு எப்படி சொல்லுது, ஆச்சரியம் மாதிரி தான். நான் அவரை பார்த்துட்டே இருப்பார். அவரோட டாக்கிங் ரொம்ப ரொம்ப ஹானஸ்டாக சொல்லுவாங்க. That's a very good quality I haven't seen much people. Good. Every other actors who acted with me, everyone who shared screen with me, every ADs, every production members, each and everyone who worked in Madraskaran, and Dinesh Master, the stunt choreographer, Satish Master and Santosh Master, who did the dance choreographies. Everyone, thank you so much. And last, press and media, இங்கே வந்ததுக்கு ഒരുപാട് நன்றி. மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணோம். Jan 10th தான் மூவி ரிலீஸ். இப்படியே கொஞ்சம் இப்போ பார்க்கும்போது, இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நர்வஸாக இருக்கு. எல்லாருமே எல்லாருடையும் ப்ரேயர்ஸ் வேணும், சப்போர்ட் வேணும். Thank you so much.